இந்த நூலின் பல இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நபித்தோழர்கள் வைத்திருந்த அன்பை விவரிக்கும் அற்புதமான சம்பவங்களை எல்லாம் நாம் கூறுவோம். குறிப்பாக உஹது போரில் நடந்த நிகழ்ச்சிகள், உபைப் இன்னும் அவர் போன்ற நபித்தோழர்கள் மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நாம் பின்னால் பார்ப்போம். மூன்றாவது, கடமை உணர்வு. நபித்தோழர்கள் தங்கள் மீது இறைவனால் சுமத்தப்பட்டுள்ள மாபெரும் பொறுப்பை முழுமையாக உணர்ந்திருந்தார்கள். எந்த நிலையிலும் இப்பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. இப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் விலகிக் கொள்ளும் போது ஏற்படக்கூடிய மிக மோசமான முடிவை விட இந்த உலகத்தில் சிரமங்களை தாங்கிக் கொள்வதே மேல். இப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தங்களுக்கும் மனித சமுதாயத்துக்கும் ஏற்படும் நஷ்டத்தை இந்த பொறுப்பினை சுமந்து கொள்ளும் போது சந்திக்கும் சிரமங்களுடன் ஒரு காலமும் ஒப்பிட முடியாது என்று நபித்தோழர்கள் மிக தெளிவாக அறிந்து வைத்திருந்தனர். நான்காவது, மறுமையின் மீது நம்பிக்கை. மறுமையின் மீதுண்டான நம்பிக்கை மேன்மேலும் கடுமையுணர்வை பலப்படுத்தியது. அகிலத்தை படைத்து வளர்த்து காக்கும் இறைவனுக்கு முன்னால் நிற்க வேண்டும். சிறிய பெரிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அவனிடத்தில் விசாரணை உண்டு. அதற்கு பின் நிரந்தர இன்பம் அல்லது நிரந்தர வேதனை நிச்சயம் உண்டு. இவ்வாறு உறுதியான நம்பிக்கையை நபித்தோழர்கள் கொண்டிருந்தனர். தங்கள் வாழ்க்கை அச்சத்திலும் ஆதரவிலும் கழித்தனர். அல்லாஹின் அருளை ஆதரவு வைப்பதுடன் அவனை வேதனையை பயந்தும் வந்தனர். அடுத்து வரும் வசனம் இதையே சுட்டி காட்டுகிறது. அவர்கள் தங்களுக்கு சாத்தியமான வரையில் தானம் கொடுக்கின்றனர். அத்துடன் நிச்சயமாக அவர்கள் தங்களது இறைவனிடம் செல்ல வேண்டும் என்பதை அவர்களது உள்ளங்கள் பயப்படுகின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 23 வசனம் 60. இந்த உலகம் அதிலுள்ள இன்ப துன்பங்கள் யாவும் மறுமைக்கு முன் கொசுவின் இறக்கை அளவுக்கு கூட சமமாகாது என்பதை நபித்தோழர்கள் நன்கு விளங்கி வைத்திருந்தார்கள். இதனால்தான் உலகத்தின் கஷ்டங்களும் சிரமங்களும் எவ்வளவுதான் பெரியதாக இருந்தாலும் அதை அறவே பொருட்படுத்தாமல் துச்சமாக மதித்தார்கள். ஐந்தாவது, அல் குர்ஆன். முஸ்லிம்கள் எந்த அடிப்படைக்கு மக்களை அழைக்கின்றார்களோ அந்த அடிப்படை உண்மைதான் என்பதை குர்ஆன் வசனங்கள் தக்க சான்றுகளாக தெளிவான எடுத்துக்காட்டுகளாகவும் மெய்ப்பித்து காட்டின. மேலும் இந்த உயர்ந்த மகிழ்ந்த சமுதாயமான இஸ்லாமிய சமூகம் அமைய வேண்டிய அடிப்படைகளை மேன்மிகு குர்ஆன் சுட்டி காட்டியது. இதில் நேரிடும் இன்னல்களை சகித்து கொள்ள வேண்டும், எதிர்ப்புகள் தலை தூக்கும் போது துணிவுடன் இருக்க வேண்டும் என்பதை முன் சென்ற சமுதாயங்களின் எடுத்துக்காட்டி அவர்களை பற்றி செய்திகளில் நல்ல படிப்பினைகளையும் ஞானங்களையும் வழங்கியது. நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போன்ற கஷ்டமான நிலைமை உங்களுக்கு வராமலே நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா?
உங்களைப் போல நம்பிக்கை கொண்ட அவர்களையும் அவர்களுடைய தூதரையும் வாட்டும் வறுமையிலும் நோயிலும் பீடித்து அவர்கள் வருந்தி தங்களது கஷ்டங்களை நீக்கி வைக்க அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய உதவி நிச்சயமாக இதோ சமீபத்தில் இருக்கிறது என்று நாம் ஆறுதல் கூறும் வரையில் அவர்கள் ஆட்டி வைக்கப்பட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 214. அலிஃப் லாம் மீம். மனிதர்கள் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினால் மட்டும் போதுமானது, அதனை பற்றி அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றனரா? இவர்களுக்கு முன்னிருந்தவர்களை எல்லாம் நிச்சயமாக நாம் சோதித்தே இருக்கின்றோம். ஆகவே நம்பிக்கை கொண்டோம் என்று கூறும் இவர்களில் உண்மை சொல்வோர்கள் எவர்கள் என்பதை நிச்சயமாக அல்லாஹ் சோதித்து அறிந்து கொள்வான். அவ்வாறே இதில் பொய் சொல்பவர்கள் எவர்கள் என்பதையும் நிச்சயமாக அவன் சோதித்து அறிந்து கொள்வான். அல் குர்ஆன் அத்தியாயம் 29 வசனங்கள் 1-3 வரை. மேலும் குர்ஆன் வசனங்கள் அல்லாஹை மறுத்தவர்களின் கேள்விகளுக்கும் சந்தேகத்திற்கும் முற்றிலும் தெளிவான பதில்களை தந்ததுடன் இதே வழிகட்டில் அவர்கள் நிலைத்திருந்தால் அவர்களுக்கு ஏற்படும் கெட்ட முடிவை பற்றியும் எச்சரித்தன. இதற்கு ஆதாரமாக அல்லாஹ் தனது நேசர்கள், எதிரிகள் ஆகியோர்கள் நடந்து கொண்ட வரலாற்று சம்பவங்களை தெளிவாக குர்ஆன் வசனங்கள் எடுத்து கூறின. சில நேரங்களில் மிகவும் மிருதுவாக அவர்கள் இருந்த வழிகட்டை உணர்த்தி விளக்கமளிக்க வேண்டிய கடமையையும் குர்ஆன் வசனங்கள் செய்தன. குர்ஆன் முஸ்லிம்களை வேறொரு உலகத்துக்கு அழைத்துச் சென்றது. இப்பிரபஞ்சத்தில் உள்ள அல்லாஹின் அற்புத படைப்புகளையும் அவன் அவற்றை அழகிய முறையில் நிர்வகிப்பதையும் அதன் மூலம் அவனை வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதையும் அவனை வணங்கும் போது அவன் துளியச் செய்யும் அன்பு, அருள், பொருத்தம் எவ்வளவு மகத்துவம் மிக்கது, எவ்வளவு பாக்கியம் பெற்றது என்பதையும் குர்ஆன் முஸ்லிம்களுக்கு விளங்க வைத்தது. இதன் மூலம் முஸ்லிம்கள் அடைந்த மன திருப்திக்கும் மன அமைதிக்கும் எதுவும் சமமாக முடியாது. இவ்வகையான வசனங்களில் முஸ்லிம்களுடன் நேரடியாக அழைத்து பேசிய வசனங்களும் உள்ளன. அவற்றில் இதுவும் ஒன்றாகும். அவர்களது இறைவன் தனது அன்பையும் பொருத்தத்தையும் அளித்து சொர்க்கங்களையும் தருவதாக அவர்களுக்கு நற்செய்தி கூறுகின்றான். அவர்களுக்கு அவற்றில் என்றென்றும் நிலையான இன்பம் உண்டு. அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 21. தங்களுக்கு அநீதி இழைத்து தங்கள் மீது வரம்பு மீறி கொடுமை புரிந்த இறை மறுப்பாளர்களான தங்களது எதிரிகளின் நிலை நாளை மறுமையில் எவ்வாறு இருக்கும் என்றும் முஸ்லிம்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு அவர்களுக்கு அதையும் குர்ஆன் தெளிவுபடுத்தியது. இவர்கள் நரகத்திற்கும் முகம் குப்புற இழுத்துச் செல்லும் நாளில் இவர்களை நோக்கி உங்களை நரக நெருப்பு பொசுக்குவதை சுவைத்து பாருங்கள் என்று கூறப்படும். அல் குர்ஆன் அத்தியாயம் 54 வசனம் 48.
அந்த நிராகரிப்பவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுடைய விசாரணை செய்யப்பட்டு கைதிகளாக விலங்கிடப்பட்ட நிலையில் முகம் குப்பர நரகத்தில் வீசி எறியப்படுவார்கள். இதோ சகர் நரகத்தின் வேதனை சுவைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். ஆறாவது, வெற்றியின் நற்செய்திகள். கொடுமைகளையும் துன்பங்களையும் சந்தித்து அன்றும் அதற்கு முன்பும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது என்பது சோதனைகளையும் மரணத்தையும் சந்திப்பது மட்டுமல்ல என்பதை முஸ்லிம்கள் அறிந்து வைத்திருந்தனர். மாறாக இஸ்லாமிய அழைப்பின் நோக்கம் முற்றிலும் அறியாமையால் நிரம்பிய கொள்கைகளையும் அதன் அநியாயமான சடங்குகளையும் அடியோடு ஒழித்து விடுவதே ஆகும். இதன் மூலம் பூமி அனைத்திலும் தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டி உலகிலுள்ள அனைத்து அரசியல் அமைப்புகளையும் வெற்றி கண்டு முழு மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் பொருத்தத்தின்பால் வழிகாட்டுகிறது. மேலும் படைப்பினங்களை மனிதர்கள் வணங்குவதிலிருந்து வெளியேற்றி படைத்த அல்லாஹை வணங்கும் வழிக்கு இஸ்லாம் அழைத்துச் சென்றது என்று அவர்கள் அறிந்து வைத்திருந்தனர். இதுபோன்ற நற்செய்திகளை சில நேரங்களில் மிக தெளிவாகவும் சில நேரங்களில் சூசகமாகவும் முஸ்லிம்களுக்கு குர்ஆன் விளக்கிக் கொண்டே இருந்தது. அக்காலகட்டத்தில் முஸ்லிம்கள் மிகுந்த நெருக்கடிக்கு ஆளாகியிருந்தார்கள். அவர்களது வாழ்க்கையை முற்றிலும் அழிந்து விடும்படியான சோதனைகளும் நிகழ்ந்தன. அப்போது முன் சென்ற வசனங்கள் இறங்கின. அந்த வசனங்களின் கருத்துகள் முற்றிலும் மக்கா முஸ்லிம்களின் நிலைமைகளுக்கும் நிராகரிப்பவர்களின் நிலைமைகளுக்கும் மிக பொருத்தமாக இருந்தன. மேலும் அந்த வசனங்களில் நிராகரிப்பவர்கள் நம் அநியாயக்காரர்களின் முடிவு அழிவுதான் என்றும் நல்லோர்கள் நிச்சயமாக இந்த பூமியில் நிலைப்பார்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. ஆக குர்ஆனில் கூறப்பட்ட சரித்திரங்களில் வெகு விரைவில் மக்காவாசிகள் தோல்வியுறுவார்கள், இஸ்லாமும் முஸ்லிம்களும் வெற்றி பெறுவார்கள் என்று தெளிவான முன்னறிவிப்புகள் இருந்தன. இறை நம்பிக்கையாளர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்று நற்செய்தி கூறும் பல வசனங்களும் பிற்காலகட்டத்தில் இறங்கின. அல்லாஹ் கூறுகிறான், நம்முடைய தூதர்களாகிய நம் அடியார்களை பற்றி ஏற்கனவே நம்முடைய வாக்கு நிச்சயமாக முந்திவிட்டது. ஆதலால் நிச்சயமாக அவர்கள் உதவி செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவர்களுடைய படையினர்களாகிய நம்பிக்கையாளர்கள் தாம் வெற்றி பெறுவார்கள். ஆதலால் நபியே, சிறு காலம் வரையில் அல்லாஹின் நிராகரிக்கும் இவர்களிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள். இவர்கள் எவ்வாறு தண்டனைக்கு உள்ளாகிறார்கள் என்பதை அறிய அவர்களை பார்த்து கொண்டிருங்கள். அது சீக்கிரத்தில் அவர்களும் அதனை கண்டுகொள்வார்கள். என்னே, நம்முடைய வேதனைக்காகவா இவர்கள் அவசரப்படுகின்றனர்? நம்முடைய வேதனை அவர்கள் மத்தியில் இறங்கும் போது அச்சமூட்டி எச்சரிக்கப்பட்ட அவர்களின் விடையற்காலை மகா கெட்டதாகிவிடும். அல் குர்ஆன் அத்தியாயம் 37 வசனங்கள் 121 177 வரை. வசனங்கள் 171 177 வரை.